Velmaral maha mantram ஒன்று. பருத்தமலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். வேல்மாறல் மகாமந்திரத்தின் விளக்கம் தமிழில். ஆழ்ந்த அகன்ற நுண்ணியதாயிருக்கும் வேல் கூரியதாய் நீண்டு ஒளிரும் வள்ளியம்மையின் கண்ணுக்கு ஒப்பாகும். வள்ளி பிராட்டியாரின் கடைக்கண் நோக்கால் விளையும் பயன்களை வேல் அருளும் என்பது குறிப்பாகும். வேல்மாறல் மகாமந்திரத்தின் விளக்கம் ஆங்கிலத்தில். The wide, deep and sharp vel or spear is like the eyes of the brave huntress Valli, who has heavy bosoms, slender waist, gleaming white teeth, black tresses and red lips.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.